ஒரு வாரமாக ரொம்பவே முட்டி வலி. முட்டி வலி எதுக்கு வருது அப்படின்றதுக்காகவே பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் எந்த வேலையுமே என்னால் செய்ய முடியலை. கொஞ்சம் நானே வந்து அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரியாக நம்ம வந்து ஃபுட்டை எடுத்துக்கிறதே கிடையாது, அதனால தான் இந்த முட்டி வலி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இனிமேல் ஒரு முடிவு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் ஹெல்த்தியாக கொஞ்சம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக ஒரு ட்ரிங்க் வந்து குடிச்சிட்ருக்கேன். அது குடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டு வலி அதிகமாக இல்லை, நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. இதை தொடர்ந்து நம்ம குடிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம உடம்பு நல்லாவே இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டைம்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் எனர்ஜி சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு பிடிச்ச டீயை வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். போட்டு கொஞ்சமாக டிவியை பார்த்து குடிச்சிட்டே இருந்தேன். இது குடிச்சதுக்கு அப்புறமா வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஒரு வாரமாக சரியாகவே வீடியோவே போட முடியல, எனக்கே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். நீங்கள் என்ன மிஸ் பண்ணீங்களான்னு சொல்லுங்கள். இதுக்கப்புறமா வீடியோஸ் வந்து ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.